சசிகலாவின் அக்கா மகன் டிடிவி தினகரன். இவர்தான் தற்போது அதிமுக பொதுச் செயலர் பதவியை சசிகலா கைப்பற்றுவதற்கான திட்டம் தீட்டியதில் முக்கிய பங்கு வகிப்பவர். சசிகலாவை முதல்வராக்குவதற்கு தினகரன் தீவிர முனைப்பில் இருந்து வருகிறார். அத்துடன் புதிய அமைச்சரவை பட்டியல் தயாரிப்பிலும் படுபிஸியாக இருந்து வருகிறார். தினகரனின் வங்கிக் கணக்குகளில் ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது 1995, 1996 ஆகிய ஆண்டுகளில் வெளிநாட்டில் இருந்து பெரும் தொகை டெபாசிட் செய்யப்பட்டது. இதனையடுத்து 1990ஆம் ஆண்டு தினகரன் மீது அன்னிய செலாவணி மோசடி வழக்குகள் பாய்ந்தன. ஆனால் தாம் சிங்கப்பூர் குடியுரிமை பெற்றவர் என வாதிட்டார் தினகரன். இதை அமலாக்கத்துறை நிராகரித்தது. இது தொடர்பான விசாரணையின் முடிவில் தினகரனுக்கு 28 கோடி ரூபாய் அபராதம் விதித்தது அமலாக்கத்துறை. இந்த உத்தரவை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தினகரன் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தார். இதை தலைமை நீதிபதி KS கவுல், நீதிபதி மகாதேவன் ஆகியோர் அடங்கிய பெஞ்ச் விசாரித்து தீர்ப்பை வழங்கியது. சசிகலாவின் அக்கா மகன் தினகரனுக்கு அமலாக்க பிரிவு 28 கோடி ரூபாய் அபராதம் விதித்தது செல்லும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பளித்து தினகரனின் மனுவை டிஸ்மிஸ் செய்தது. தமிழக முதல்வர் பதவியை கைப்பற்ற துடித்துக் கொண்டிருக்கும் மன்னார்குடி கோஷ்டிக்கு இது மரண அடியாக கருதப்படுகிறது. மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.